எம்மா, எம்மா. என்னடி முனியம்மா? கொஞ்சம் இங்க வாம்மா ரூமுக்கு. என்னாச்சு? எம்மா, வாம்மா. என்னாச்சுடி, நீ ஏன் அழுற? எம்மா, ஒரு மாதிரி குளிருதும்மா. காய்ச்சடிக்கா? அப்படிதான் நினைக்கேன், என்னன்னு தெரியல, ரொம்ப குளிருது. அதனாலதான் ஃபேன் அணைச்சு போட்டிருக்கேன். நின்னு, நான் வந்து தொட்டு பார்க்கனே. அடி ஆத்தா, என்ன கொதிக்குது தலை. என்னாச்சும்மா? உனக்கு ரொம்ப காய்ச்சல் அடிக்கி, டாக்டருக்கு ஃபோன் போடட்டா? சரிம்மா. சரி, நின்னு இப்ப போடுறேன் டாக்டருக்கு. டாக்டர்.
சொல்லுமா சௌந்தர்யா.
டாக்டர், முனியம்மாவுக்கு ரொம்ப ஃபீவர் அடிக்கு, கொஞ்சம் வாரீங்களா வீட்டுக்கு?
ஆ, சரிம்மா, நின்னு நான் வாரேன். Tick, tick, tick.
யாரு?
சௌந்தர்யா, நான் தான் டாக்டர் வந்திருக்கேன்.
இந்த வாரேன் டாக்டர். வாங்க டாக்டர்.
என்னாச்சு முனியம்மாவுக்கு? காய்ச்சல் அடிக்கி?
ஆமா டாக்டர், வந்து செக் பண்ணி பாருங்க நீங்க.
செக் பண்ணி பார்க்கம்மா. முனியம்மா, நீ எந்திரிச்சு உட்காரேன்.
இந்த உட்காருறேன் டாக்டர். உட்காந்துட்டேன் டாக்டர்.
நின்னு வாரம்மா. கொஞ்சம் கையை தூக்கேன்.
இந்த தூக்குறேன் டாக்டர்.
நான் இப்போ உன் கையில் தெர்மாமீட்டர் தரேன், அதை பிடிச்சி வச்சுக்கோ.
ஆ, சரி டாக்டர். டாக்டர், இப்போ மடக்கலாமா கையா?
மடக்குமா. ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுக்கோ.
சரி டாக்டர்.
இப்போ கையை தூக்கு.
நான் தூக்குறேன் டாக்டர்.
நான் எடுத்துட்டேன் பாப்பா. சௌந்தர்யா, இது லோ ஃபீவர் தான்.
அப்படியா டாக்டர்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
பாய்.
பாய் பாய்.